வணக்கம். இந்த போட்டிருக்க ஸ்விஃப்ட்டு பாருங்க, 2010, ரெண்டு ஓனருங்கண்ணே. எஃப்சி ஒன்று ஒரு 2 மாதம் 11 மாதம் வரைக்கும் இருக்குது. இன்சூரன்ஸ் ஒரு 6 மாதம் இருக்குண்ணே. வண்டி எந்த ஒரு அடிபடாத வண்டினே, நீட்டாக இருக்கும்ண்ணே. சென்ட்ரல் லாக்கு, ஏசி எல்லாம் ஒர்க்கிங்கு, டிவி எல்லாம் இருக்குண்ணே. நாலு அலாயில் வந்துடும்ண்ணே. பாருங்கள், வண்டி எந்த ரீகமர்ஷனான வண்டி. இதில் என்னென்னா பெயிண்ட்ஸ் மட்டும் தான் கம்மிண்ணே. அவங்க வெரி வெரி அர்ஜென்ட் சேல்ஸு. பாருங்கள், அவங்க ரெண்டரை சொல்லிட்டு இருந்தாங்க, இப்போ 2.25 கேட்குறாங்க. வாங்க, அதில் இருந்து இதை பார்த்து பேசிக்கலாம். Plus commission. Location Karur. வியாபாரத்துக்கு கிடைக்கும். உடனே கூப்பிடுங்க. வணக்கம். இந்த போட்டிருக்க ஸ்விஃப்ட்டு பாருங்க, 2010, ரெண்டு ஓனருங்க. எஃப்சி ஒன்று ஒரு 2 மாதம் 11 மாதம் வரைக்கும் இருக்குது. இன்சூரன்ஸ் ஒரு 6 மாதம் இருக்குண்ணே. வண்டி எந்த ஒரு அடிபடாத வண்டினே, நீட்டாக இருக்கும்ண்ணே. சென்ட்ரல் லாக்கு, ஏசி எல்லாம் ஒர்க்கிங்கு, டிவி எல்லாம் இருக்குண்ணே. நாலு அலாயில் வந்துடும்ண்ணே. பாருங்கள், வண்டி எந்த ரீகமர்ஷனான வண்டி. இதில் என்னென்னா பெயிண்ட்ஸ் மட்டும் தான் கம்மிண்ணே. அவங்க வெரி வெரி.